மற்றும் புதுச்சேரியில் நாற்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட கிளைகளுடன் இயங்கி வரும் கியூ அண்ட் கியூ பார்மசி சென்னை செனாய் நகர் மற்றும் பெரம்பூரில் நடிகர் மற்றும் இசையமைப்பாளரான ஜி வி பிரகாஷ் திறந்து வைத்தார் இந்த நிகழ்ச்சியில் நிறுவனத்தின் சிஇஓ மருத்துவர் கதிர்வேல் மற்றும் கடையின் உரிமையாளர் பிரசாந்த் மற்றும் நிறுவன ஊழியர்கள் கலந்து கொண்டனர் இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு நிகழ்ச்சியாக செவித்திறன் குறைபாடுள்ள ஐம்பது சிறுவர் சிறுமியர்களுக்கு காது கேட்கும் கருவி வழங்கப்பட்டுள்ளது அனைவருக்கும் வணக்கம் நான் பிரசாந்த் திருநாவுக்கரசு கியூஎன்கியூ பார்மசியோட பிரான்ச்சைசி இங்க வந்து பாத்தீங்கன்னா பெரும்பூர் பேப்பர் மில்ஸ் கியூஎன்கியூ பார்மசி இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ் வந்து திறந்திருக்காரு இங்கே மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கேள்விப்பட்டிருக்கீங்க மல்டி ஸ்பெஷாலிட்டி பார்மசி நாங்கள் சென்னையில் ஃபர்ஸ்ட் டைம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் இங்கே பார்த்தீங்கன்னா பல தரமான குவாலிட்டி டெஸ்ட் பண்ணி தான் இங்க மெடிசன்ஸ் விற்கிறாங்க ஃபார் எக்ஸாம்பிள் ஜெனரிக் மெடிசன்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப சீப்பான ரேட்டுக்கு கொடுக்குறாங்க அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஐ டெஸ்ட் கேரிங் டெஸ்ட் மற்றும் பல டெஸ்ட் வந்து பொதுமக்களுக்கு இலவசமாக பண்ணுறாங்க இதை வந்து பொதுமக்கள் பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறேன் அதே மாதிரி மருந்தும் வந்து ரொம்ப மலிவு விலையில தரமான முறையில் உங்களுக்கு கொடுக்கறாங்க எல்லாரும் பயன்படுத்தினோ நான் கூட கேக்குறேன் ஓகேங்களா இது வந்து பாதியா தமிழ்நாடு முழுக்க 45 கிளைகள் தரந்துறோம் இப்போ வந்து சென்னையில வந்து ரெண்டு கிளை ஷனாய் ஷானநகர்ல ஆரம்பிச்சிருக்கோம் மேற்கொண்டு இன்னும் ஒரு பத்து கிளைகள் திறக்கிற ஒரு பிளான் வந்து பைப்லைன்ல இருக்கு வகையான அதாவது சம்பந்தப்பட்ட மருந்துகள் வியாதிக்கான மருந்துகள் ரத்தப்பதிப்பு இது மாதிரி நாள்பட்ட வியாதிகளுக்கான எல்லா மருந்துகளுமே இங்க கிடைக்கும் அது மட்டும் இல்லாம இப்ப சில பேரு தலைவலி காய்ச்சல் இந்த மாதிரி இதுக்கான தேவைகளுக்கும் வருவாங்க நோயாளிகளுக்கு தேவையான எல்லா மருந்துகளும் வந்து ஒயிட் ரேஞ்சில இங்க நம்ம ட்யூண்ட் கியூ பார்மசியில கொடுப்போம் சார்

அங்க எல்லாமே லைசன்சிங் இருக்கிற அந்த பர்டிகுலர் மேனுபேக்சரிங் யூனிட் ஐடென்டிஃபை பண்ணி தான் நாங்க இதை பண்றோம் சோ அதனால மருந்தோட தரம் அங்க இருந்து தயாரிச்சு வெளியே வந்த பிறகு அந்த பர்டிகுலர் பேச்சுல ரேண்டம் டெஸ்டிங் இங்க என்ட் லேப்ல வந்து நாங்க வந்து டெஸ்ட் கணக்குறோம் அந்த மாதிரி டெஸ்ட் பண்ண மெடிசன்ஸ் மட்டும் தான் நம்ம கடையில வருதுங்க சோ ப்ராப்பரா வந்து அந்த அரசோட வழிகாட்டுதல் படி ப்ராப்பரா பண்ணிருக்கோம் எத்தனை மொத்தம் அஞ்சு வருஷங்களை கடந்து இப்ப ஆறாவது வருஷம் தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கோம் தமிழ்நாடு முழுக்க இப்ப சொன்ன மாதிரி நாற்பத்தி ஐந்து கிளைகள் தாண்டி இப்போ இந்த வருஷத்துல நூத்தி ஐம்பது கிளைகள் மொத்தமா செயல்படுற திட்டத்தோட செயல்பட்டு வர